பணமாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, ஒன்று பத்தாகக்கூடிய திறமை கொண்டவங்க, செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்திருக்கக்கூடியவங்க தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். எந்த துறையில் இருந்தாலுமே சரி, இவங்களுடைய ஒரு மதி நுட்பத்தாலேயே எல்லா வகையிலும் சிறந்து விளங்கக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்க. கோபக்காரங்க தான் இருந்தாலுமே இவங்க மூலக்காரங்கன்னு சொல்லலாம். தன்னுடைய கோபத்தை கூட எப்படி காட்டணும், எந்த விதத்துல காட்டணும்னு தெரிஞ்சு வச்சுக்கக்கூடியவங்க. சாதுரியங்கிறது அதிகப்படியாக இருக்கும். எப்படி பேசணும், எப்படி சாதிச்சு காட்டணுங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணமும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள்னு சொல்லலாம். பெரும்பாலுமே விருச்சிக ராசிக்கு அடையாளமே தேள் தாங்க. கோபத்துல தேளை மாதிரி வார்த்தை கொட்டிடுவாங்க. அதுக்கு பின்னாடி அவங்க தப்ப அவங்களே உணர்ந்து மன்னிப்பு கேட்கவும் தயங்க மாட்டாங்க. பின்னாடி நல்ல விதமா பேசக்கூடிய குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. அப்பப்ப கோபங்கிறது வெளிப்படாம இருக்காது. எந்த ஒரு செயலையும் ஒரு ரகசியமா செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. காரியம் வெற்றி பெற வரைக்குமே இவங்க மனசுல இருக்கக்கூடிய ரகசியத்தை மறைச்சு தான் வச்சிருப்பாங்க. இவங்க வாழ்க்கை துணையே இருந்தாலுமே இவங்களை பத்தின முழு உண்மைங்கிறது தெரியாது. பெரும்பாலுமே இவங்க மனசுல இருக்கக்கூடிய என்னன்னா, முதல்ல தன்னுடைய சூழ்நிலை நல்லா அமையணும். தான் நல்லா இருந்தா தானே மற்றவங்களை நல்லா வச்சுக்கொள்ள முடியுங்கிற ஒரு நினைப்புங்கிறது உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். பெரும்பாலுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒருத்தர் பிடிச்சிட்டா அவங்கள மேல்நிலைக்கு கொண்டு வரதுக்கு பல வகையிலும் போராடக்கூடியவங்களா இருப்பாங்க. கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியாவது அவங்கள முன்னுக்கு கொண்டு வந்துருவாங்க. பெரும்பாலுமே இவங்களுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே மூத்தோர் சொல்லும் முதுநொல்லி கண்ணியும் முன்னே கசந்து பின்னே இனிக்குங்கிற மாதிரி தான். இவங்களோட அருமைங்கிறது இவங்க முன்னேற்றக்கூடிய நபருக்கு அவங்க வெற்றி பெற்று பின்னாடி தான் அவங்களுடைய அருமைங்கிறது உணரும். அந்த அளவுக்கு எல்லா வகையிலும் திட்டமிட்டு ரகசியத்தோடு செய்யக்கூடியவங்க தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். ராசியிலே அதிக சூட்சமம் நிறைஞ்சிருக்கக்கூடிய ராசியும் இந்த விருச்சிக ராசின்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இனி வரக்கூடிய காலத்தை பொறுத்த வரைக்குமே விருச்சிக ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, தொடர்ந்து என்ன மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயத்துல நீங்க எச்சரிக்கை செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் என்னென்னங்கிறது நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள் எந்த நாளுமே நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறதால கந்தவேள் முருகனை நீங்க எந்த நாளுமே வழிபாடு செஞ்சுட்டு வரப்ப நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். கூடவே வீரபத்ர சுவாமி, நரசிம்மர் இந்த தெய்வங்களை நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா முன்னேற்றங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி மகான்களையும் சித்தர் பெருமக்களையும் நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. அடுத்தடுத்து நல்ல மாற்றம் உருவாகக்கூடிய வாய்ப்புங்கிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இது வரைக்குமே விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். கடின உழைப்பு கொடுத்திருந்தாலுமே உழைப்புக்கேற்ற பலன்கிறது கிடைச்சிருக்காது. தொடர்ந்து எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு தனித்துவமாக செயல்படுங்கிற ஒரு எண்ணம் கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு இனி நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லைன்னு சொல்லலாம். தொடர்ந்து திருமண வாழ்க்கையுமே நீங்கள் முடிவெடுக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரும்.
இனி வரக்கூடிய நாட்களில் பொருளாதாரம் சீராகும். சனி பெயர்ச்சி காலங்கள் தொடர்ந்து நெருங்கி வரதால இனி உங்களுக்கு எல்லாமே சாதகமான பலன் தான் கிடைக்க போகுது. விருச்சிக ராசி பொறுத்த வரைக்குமே இனி சாதிக்க பிறந்திருக்கிறவங்கன்னு நீங்கள் சொல்லலாம். கடந்த காலமாக நீங்கள் பட்ட கஷ்டங்களிலிருந்து கடன் விஷயங்களிலிருந்து மீண்டு வர போறீங்க. எதிரி எல்லாமே இனி உதிரியாக மாற போறாங்க. பொருளாதார பிரச்சனை நீங்கும், குடும்ப பிரச்சனை நிம்மதி இல்லாமல் இருந்தது, பல வகையிலும் தோல்வி, திருமணத்துல தோல்வி, காதல் தோல்வின்னு சொல்ல முடியாத பல வேதனையில் அவதிப்பட்டவங்களுக்கு எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல சுப பலன் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வியாபாரம் தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலுமே சரி, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய காலம் அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம். முன்னேற்ற பாதை சிறப்பாக இருக்குது. புதுசாக வேலை கிடைக்கும். அலுவலக ரீதியாக ஏற்பட்டிருந்த ஒரு தொந்தரவு, பணிச்சுமை எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கிரக நிலையை பொறுத்த வரைக்குமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சாதகமான கிரக நிலை. ராசியில சூரியன் புதன் வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். சந்திரன் தனவாக குடும்ப ஸ்தானத்துல சுக்கிரன், சுகஸ்தானத்துல சனி பகவான், பஞ்சமஸ்தானத்துல ராகு, காலஸ்தானத்துல குருவும் வக்ர இயக்கத்துல, பாக்கியஸ்தானத்துல செவ்வாய், லாபஸ்தானத்துல கேது இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை சிறப்பா இருக்குது. நட்சத்திர ரீதியாக உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம். விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இனி உங்க பேச்சு திறமையாலேயே பல காரியங்கள் சாதிக்க போறீங்க. போட்டி கூட உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரும். சின்ன சின்ன விஷயத்துல கூட ஒரு மன நிறைவுங்கிறது உங்களுக்கு அப்படி ஏற்படும்னு சொல்லலாம். மற்றவங்களால ஒரு அமைதி இல்லாத இருந்தவங்க சூழ்நிலைங்கிறது இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. ஆனா மற்றவங்க பேச்சை கேட்டு செயல்படுறதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா போதும். எந்த செயலையும் திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா நல்ல பலன் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இனி போட்டிங்கிறது நீங்கும். பொருட்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் வியாபார ரீதியாக அனுப்புறப்ப மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல நண்பராக இருந்தாலும் சரி, நெருங்கிய உறவினராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமோட பழகுறது நல்லது. குடும்ப நிலையில உங்களுக்கு அற்புதமான நேரம் தான். வாக்குவாதத்தை தவிர்த்துட்டா போதும். ஒரு சிலருக்கு இந்த நேரத்தில் இடமாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே நீங்கள் ஏற்கனவே ஒரு சண்டை சச்சரவாக தான் உங்கள் வாழ்க்கையில் இருந்திருக்கும். இனி உங்களுக்கு அனுசரிப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதால நல்ல மாற்றம் உண்டாகும். ஆனால் எதிர்பாராத செலவு மட்டும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். திட்டமிட்டு செயல்பட பாருங்க. அத்தியாவசியமான தேவையை மட்டும் பூர்த்தி செய்யறது நல்லது. அதாவது சிக்கனமாக இருக்க முயற்சி செய்யுங்க. இனி அடுத்து வரக்கூடிய காலம் சிறப்பான காலமாக இருக்கிறதால ஒரு பொருளாதார ஏற்பாடு நீங்கள் தொடங்குறது இந்த காலத்துலேருந்து உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்கள் பேச்சு திறமையால் பல காரியங்கள் எளிதாக செஞ்சு முடிக்க போறீங்க. சின்ன விஷயத்துக்கு கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு மன நிறைவுங்கிறது அப்படி சிறப்பாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் மற்றவங்களை இந்த நேரத்தில் பகச்சிக்க வேண்டாம். யாரையுமே சார்ந்து இருக்கிற மாதிரி தான் இந்த நேரத்தில் இருக்கும். திறமையான செயல்பாடுங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு பாராட்ட கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் வாக்குவாதம் இந்த நேரம் நீங்கள் மற்றவங்க கிட்ட செய்ய வேண்டாம். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லா வித வசதிகளுமே உங்களுக்கு இந்த நேரத்தில் தேடி வரும். தேடி போன விஷயம் எல்லாமே தானாகவே வந்து சேரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. புத்தி சாதுரிய சிறப்பாக இருக்குது. அதனால இந்த நேரத்தில் நீங்கள் எந்த விஷயத்தை கையில் எடுத்தாலும் சரி, அது உங்களுக்கு சாதகமான பலன் தான். புத்தியில் தெளிவு இருந்துட்டா நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு செயலும் வெற்றிங்கிறது உங்களுக்கு நிச்சயம்.
கூடவே ரொம்ப நெருக்கமானவங்களோட இந்த நேரத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை உணர போறீங்க. மனசுக்கு இதமான சம்பவங்கள் வந்து நிகழும். தொழிலில் ஒரு சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லலாம். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க கூட கல்வியில் ஏற்பட்டிருந்த தடை விலகி இனி முன்னேற்றம் உண்டாக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. போட்டி மாதிரியான விஷயத்துல கூட சாதகமான பலன் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். குடும்ப நிலையிலும் ஏற்பட்டிருந்த குழப்பமும் தீரும். பொருளாதார நிலையும் சிறப்பாக இருக்குது. வியாபார ரீதியும் இந்த நேரத்தில் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்க பாருங்க. குடும்ப நிலையில விட்டு கொடுத்து போங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். நட்சத்திர ரீதியாக பார்க்குறப்ப விசாகம் 4ஆம் பாதம் உணங்களுக்கு இந்த டிசம்பர் மாசத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த குழப்பம் எல்லாமே தீரும். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் நீங்கள் நினைச்ச காரியத்தில் மட்டும் கண்ணும் கருத்துமா இருந்து செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான அடிப்படை தேவை எல்லாமே நீங்கள் நிறைவேற்றி தருவீங்க. இதனால கணவன் மனைவிக்கிடையே ஒரு அந்யோன்யம் சிறப்பாக இருக்கும். கருத்து வேறுபாடு எல்லாமே நீங்கன்னு சொல்லலாம். பிள்ளைகளுக்காக இனி நீங்கள் பாடுபடக்கூடிய காலம். இனி நீங்கள் பிள்ளைகளுக்காக ஓடித்தான் ஆகணும். இதனால இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பான நிலை, பொருளாதார நிலை சிறப்பாக இருக்குது. கௌரவம் கூடி வரக்கூடிய நேரம். சரியான திட்டமிடலோடு நீங்கள் தொடங்குனீங்கன்னா எல்லாமே சிறப்பாக முடியும்னு சொல்லலாம். அதே மாதிரி அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இனி உங்கள் வாழ்க்கையில இருந்துட்டு வந்த பிரச்சனைக்கு ஒரு சாதகமான முடிவு பெறக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. மனசுல உற்சாகம் அதிகரிக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். தேவையான உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். கடன் பிரச்சனையும் குறைய ஆரம்பிக்கும். முன்னேற்றத்துக்கு தேவையான எல்லா உதவியுமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு மனசுல தன்னம்பிக்கைங்கிறது இந்த நேரத்தில் கூடி வரும். துணிச்சலா எதையுமே செய்ய போறீங்க. சந்திரனோட நிலையும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதால உங்க எண்ணம் என்னப்படியே எதையுமே செஞ்சு முடிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். மற்றவங்க பிரச்சனைக்கு கூட நீங்க தீர்வு காணும்னு நினைப்பீங்க. ஆனா இந்த நேரத்துல மற்ற நபர்களுடைய நீங்க வந்து தலையிடுறதை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. கௌரவம், இழந்த அந்தஸ்து, புகழ் எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம். வீண் செலவு மட்டும் அப்பப்போ உண்டாகும். செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல நவகிரகத்துக்கு செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. எல்லா காரணமும் வெற்றி பெறும். மனசுல துணிவு உண்டாகும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல கந்தவேல் முருகனை வழிபாடு செய்யறது நல்லது. தொடர்ந்து நீங்க செவ்வரளி மலர் கொண்டோ இல்லைன்னா செம்பருத்தி பூ கொண்டோ செந்நிற பூக்களால் முருகப்பெருமான அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யறதும், அன்றைய தினத்துல துவரம் பருப்பு நீங்க தானம் செஞ்சுட்டு வரதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல குலதெய்வ பிரார்த்தனை இருந்தா செஞ்சுட்டு வர பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். வீட்டுக்கருகில எந்த கோவில் இருந்தாலும் சரி, காலை மாலை ரெண்டு நேரமும் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மனசுல ஒரு புது தெம்பு, ஒரு தெளிவு பிறக்கும், உற்சாகம் கூடி வரும்னு சொல்லலாம். பல வகையிலுமே இந்த நேரத்துல உங்கள் வாழ்க்கை தரம் உயர்த்துக்குண்டான வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். தெய்வ வழிபாடுங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு ஒரு புது தெம்பு கொண்டு வந்து தரணும்னு சொல்லலாம். அதனால தொடர்ந்து நீங்க ஆலய வழிபாடு அடிக்கடி செய்ய பாருங்க. தொடர்ந்து இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெண் தேடக்கூடியவங்களா இருந்தால் நல்ல இடத்துல வாழ்க்கை துணை அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெரிய இடத்து பெண் மனைவி அமையக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த நேரத்துல ஏற்படும்னு சொல்லலாம். ஆனா ஆரோக்கிய விஷயத்துல இந்த நேரம் கவனமா இருக்கணும். வீணான பேச்சு வேண்டாம். வீணான அலைச்சலும் வீண் செலவும் இந்த நேரத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் இந்த விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க.
எதிர்பார்க்குற அளவுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம்னு சொல்லலாம். ரொம்ப கஷ்டமாக இருந்த வேலையை கூட இனி தன்னம்பிக்கையால் சிறப்பாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. அரசு சம்மந்தப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே, மனு செஞ்சிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவிங்கிறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கும். நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய எண்ணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் உங்களுக்கு காலம் கணிஞ்சு வந்திருக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். புதிய முயற்சி உங்களுக்கு தாராளமாக வெற்றி கொண்டு வந்து தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உணவு விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் முழு கவனம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஆரோக்கியமும் சீராகும். சின்ன சின்ன உடற்பயிற்சி அடிக்கடி செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.